நாகூரில் உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் கந்தூரி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனம் பூசும் சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இதையொட்டி இந்த கந்தூரியின் முக்கிய நிகழ்வான பீர் வைகுதல் என்ற முக்கிய நிகழ்வான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வில் சந்தனம் பூசும் நாகூர் ஆண்டவர் பேரப்பிள்ளையான மஸ்தான் கலீபா சாஹிப் சக தர்கா பங்குதாரர்களையும் பக்தர்களையும் அடிக்க பாய்ந்த நிகழ்ச்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விசாரித்ததில் தனது நண்பர் மௌலானா என்பவர் வரவேண்டும் என்பதற்காக இந்த கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான இந்த நிகழ்வில் துவா ஓதாமல் அவர் வருகைக்காக காத்திருந்ததாகவும், லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கும் பொழுது அவருடைய நண்பருக்காக துவா ஓதுவதை நிறுத்தி வைத்ததால் அதை ஆரம்பிக்க சொன்ன பக்தர்களையும் பொறுப்பாளர்களையும் எழுந்து அடிக்க பாய்ந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடியாட்களும் சேர்ந்து பிரச்சனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. நாகூர் ஆண்டவர் பக்தர்களிடையே பெரும் பரபரப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.